ஒருவேளை சீமானே கேட்டிருந்தா கூட அண்ணாமலை அதுக்கு உதவி பண்ணியிருக்க மாட்டாரு. சாட்டை துரைமுருகனும் அண்ணாமலையும் ரொம்ப நெருக்கமான நெருக்கமான தொடர்பு கொண்டவங்க. அதாவது நெருங்கிய தொடர்பு இருக்கு அவங்க ரெண்டு பேருக்கும். அண்ணன் சீமானோட ஒரு மேடை பேச்சுக்கே 100-150 கேஸ் போடலாம். அதே போலதான் நம்ம மாமா துரைமுருகனுக்கும் 200-250 கேஸே நம்ம மாமா துரைமுருகனுக்கு போடலாம். இந்த கட்டப்பா இன்றிலிருந்து உங்கள் அடிமை. இந்த அரியாசனமும் கிரீடமும் யார்கிட்ட இருக்கோ அவங்களுக்கு இந்த கட்டப்பா அடிமை. இன்றிலிருந்து உங்கள் சேவகனாக ஆகிறேன். நாம் சுரண்டலுக்கு எதிரானவர்கள், நம் கொள்கை மார்க்சியம். நாம் ஒடுக்குமுறைகளுக்கு எதிரானவர்கள், நம் கொள்கை அம்பேத்கரியம். நாம் பகுத்தறிவு சிந்தனையாளர்கள், ஆதிக்கத்திற்கு எதிரானவர்கள், நமது கொள்கை பெரியாரியம். நாம் விடுதலை வேட்கை கொண்டவர்கள், நமது கொள்கை தமிழ் தேசியம். சீமான் சொல்ற மாதிரி அவங்கள நாங்க தலைவரா ஏத்துப்போம், எங்க ரத்தவன் மத்தவன் அப்படின்லாம் பேசுறதுக்கு இல்லை. ArasiyalVengayam பார்வையாளர்களான நண்பர்களுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சிக்கோ சீமானுக்கோ சாட்டை மாமா துரைமுருகனுக்கோ இது ஒன்றும் புதுசு கிடையாது. தொடர்ந்து திமுகவை, தமிழ்நாட்டு தலைவர்களை, திமுக தலைவர்களை அவதூறா கொச்சையா பேசி தான் அவங்க வயிறே வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது அரசியல்ல எதிர் விமர்சனம் வைக்கிறது அப்படிங்கிறது வேற, அவங்கள இழிவுபடுத்தி பேசி கொச்சையா பேசி மட்டுமே தாங்க வளர்ந்துகிட்டு இருக்கிறது, வயிறு வளர்த்துக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது வேற. இந்த கேட்டகரியில தான் நம்ம மாமா துரைமுருகன், அதாவது சாட்டை துரைமுருகன் வந்து நம்ம வயிறு வளர்த்துக்கிட்டு இருக்காரு. நாம் தமிழர் கட்சியோட பேட்டர்னே அதுதான், அதை மட்டும்தான் செய்யறாங்க. அப்போ இந்த துணிச்சல் அப்படிங்கிறது இவங்களுக்கு எங்கிருந்து வருது? இவங்க ஒத்த கவுன்சிலரு, வார்டு மெம்பரு எதுவுமே இல்லாத கட்சி. இப்பதான் தட்டு தடுமாறி 39 நாடாளுமன்ற தொகுதியிலையும் நின்று 8% வாக்கு வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாவே மாறி இருக்காங்க. அதுவும் பெருசா அந்த அந்த வாக்கு அரசியலை பத்தி நம்ம பேசினா அது நிறைய பேச வேண்டியது இருக்கும். நம்ம ஏற்கனவே பேசணும்னு நினைச்சோம், பேச முடியாம போச்சு. இப்படி 8% வாக்கு வாங்கி இப்பதான் மாநில கட்சியா அங்கீகாரம் பெற்றிருக்காங்க. ஆனா இது வரைக்கும் ஒரு வார்டு மெம்பர் கூட நாம் தமிழர் கட்சிக்கு கிடையாது. இப்படி இருக்கிற கட்சிக்கும் கட்சி தலைவருக்கும், அந்த கட்சி தலைவருங்கிறது வேற, அந்த கட்சியில் இருக்கிற கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கிற சாட்டை துரைமுருகனுக்கு, மாமா துரைமுருகனுக்கு எங்கிருந்து இவ்வளோ துணிச்சலும் தைரியமும் வருது? இதுல நம்ம எப்பவுமே சொல்ல வர்றது, நாம தான் இந்த சமூகம், நம்மள மாதிரி தான் எல்லா மனிதர்களும். யாரும் வானத்திலிருந்தும் வந்து நேராக குதிச்சிடுறதில்ல, எவனும் நான் தலையிலிருந்து பிறந்தவனும் நம்ம கிட்ட சொல்ல முடியாது. அப்போ மனிதர்கள் எல்லாரும் ஒரே மாதிரி தான். பல்வேறு சந்தர்ப்பங்கள்ல சூழ்நிலைகள்ல மனிதர்கள் பெரும்பாலும் ஒரே மாதிரி சிந்திக்கக்கூடியவங்க தான். அப்போ துணிச்சலுங்கிறது ஒரு மனிதனுக்கு எப்ப பிறக்கும் அப்படின்னா, எளிய மனிதனுக்கு ரெண்டு வகையில துணிச்சல் வரும். ஒண்ணு, அவன் நேர்மையா இருப்பான், அறத்தோட செயல்படுவான், மக்கள் மீது பேரன்பு கொண்டிருப்பான். அவன் செய்யற செயல்ல உண்மையும் நேர்மையும் இருக்கிறதுனால அவன் எதுக்கும் பயப்படாம அவனுக்கு அளவற்ற துணிச்சல் அப்படிங்கிறது வரும். யாரை எதிர்த்தும் எந்த அதிகாரத்தை எதிர்த்தும் தைரியமா துணிச்சலா நாகரிகமான முறையில கேள்வி எழுப்புவாங்க. இது ஒரு வகையான துணிச்சல். ரெண்டாவது வகையான துணிச்சல்ங்கிறது எப்படி வரும்னா, மிகப்பெரிய பணபல கொண்ட பண முதலைகளும் அதிகார வர்க்கங்களும் பின்புலத்திலிருந்து பிஸ்கெட்டை போட்டு சில நபர்களுக்கு இயக்கும். இந்தா இதை பேசு, நான் இருக்கிறேன், எந்த வழக்கம் வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், உனக்கு எவ்வளோ பணமோ நான் செட்டில் பண்ணுறேன், கோர்ட்டு கேஸு பணம் என்ன வேணுமோ நாங்கள் பார்த்துக்கிறோம், ஆனால் நீ அவங்கள பற்றி அவதூறாக பேசு, இந்த நாங்கள் சொல்கிறத பிஸ்கெட்டை வாங்கிட்டு நாங்கள் சொல்கிற வேலையை மட்டும் செய் அப்படிங்கிறதுனால பின்புலம் அதிகாரமும் பணபலமும் இருக்கிறதுனால ஒரு துணிச்சல் வரும். இயல்பான துணிச்சல் அப்படிங்கிறது இந்த ரெண்டு வகையில தான் பிறக்கும். அப்போ நாம் தமிழர் கட்சியில மாமா துரைமுருகனுக்கும் நாம் தமிழர் கட்சி தம்பிகளோட அண்ணனான சீமானுக்கும் இந்த ரெண்டாவது வகை துணிச்சல் தான் வந்திருக்கு. ஏன்னா மொத வகை துணிச்சல் அவங்களுக்கு துளியும் சம்பந்தம் இல்லாத ஒண்ணு. அவங்க கிட்ட உண்மையோ நேர்மையோ துணிச்சலோ சுத்தமா அறவே கிடையாது. அது தமிழ்நாடே அறிஞ்ச விஷயம்தான். அப்போ ரெண்டாவது வகையான துணிச்சல் எப்படி வருது அப்படின்னா, இவங்க பின்புலத்துல பிஜேபி அதிகார வர்க்கம் யாருக்கு எப்போ எந்த சாதகமா நடக்கணுமோ அவங்க எல்லாம் பிஸ்கெட் அள்ளி வீசி நாம் தமிழர் கட்சியை சாட்டை துரைமுருகனை பயன்படுத்திக்கிறாங்க. சாட்டை துரைமுருகன், சீமான் எல்லாரையும் தான். இப்போ இதை நம்ம எப்படி உறுதிப்படுத்தலாம் அப்படின்னா, திருச்சி சூர்யா சமீபத்தில் கூட பாஜகல இருந்து வெளியேற்றப்பட்ட திருச்சி சூர்யா தெரியல உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், பேட்டியெல்லாம் கூட கொடுத்துட்டு இருக்காரு. அந்த திருச்சி சூர்யாவே ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு என்னன்னா, சாட்டை துரைமுருகன் அண்ணாமலை கிட்ட கேட்டுக்கிட்டதுனால தான் நாம் தமிழர் கட்சி கூட்டத்துக்கு ரயில்வே துறையோட இடத்துல அனுமதி அளிக்கப்பட்டது. ஒருவேளை சீமானே கேட்டிருந்தா கூட அண்ணாமலை அதுக்கு உதவி பண்ணியிருக்க மாட்டாரு. சாட்டை துரைமுருகனும் அண்ணாமலையும் ரொம்ப நெருக்கமான நெருக்கமான தொடர்பு கொண்டவங்க, அதாவது நெருங்கிய தொடர்பு இருக்கு அவங்க ரெண்டு பேருக்கும் அப்படிங்கிற மாதிரி திருச்சி சிவாவே சொல்லியிருந்தாப்புல. நான் அவரு பிஜேபியில இருந்து இப்போ வெளியேற்றப்பட்டவர், பல உண்மைகளை வெளி உலகத்துக்கு பிஜேபியை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கிறவர். அப்போ சாட்டை துரைமுருகனுக்கு எவ்வளோ பெரிய பேக்கப், சீமானுக்கு இல்லாத பின்புலம் அப்படிங்கிறது, சீமானுக்கு இல்லாத அண்ணாமலையோட தொடர்பு அப்படிங்கிறது, சீமானுக்கு இல்லாத RSS BJP தொடர்பு, பணபலம், அதிகார வர்க்கங்கிறது சாட்டை துரைமுருகனுக்கு இருக்கிற காரணத்தினாலதான் சாட்டை துரைமுருகன் மாமா துரைமுருகனுக்கு இந்த துணிச்சல் பிறக்குது. அப்போ ஆட்சி மாறினா இவங்க டவுசரை கிழிச்சிருவாங்க. ஏன்னா அருந்ததி ராய் அப்படிங்கிற சமூக செயற்பாட்டாளரை, எழுத்தாளரை 14 வருஷம் கழிச்சு, அதாவது 14 வருஷத்துக்கு முன்னாடி பேசின ஒரு பேச்சுக்கு 14 வருஷம் கழிச்சு பாஜக அரசு இப்போ வந்து தேச விரோத சட்டத்தை, உப்பா சட்டத்தை அவங்க மேல பாய்ச்சுறாங்க, அவங்கள ஒடுக்குறாங்க. இப்போ பிஜேபிக்கு எதிரான கருத்துக்களை, எழுத்துக்களை மக்கள் மத்தியில பரப்புறாங்க அப்படிங்கிறதுனால 14 வருஷத்துக்கு முன்ன பேசின பேச்சுக்கு இப்போ வழக்கு தொடுக்கப்படுது. அப்படி இருக்கும்போது நம்ம மாமா துரைமுருகனோ நாம் தமிழர் கட்சி அண்ணனோ இவங்கெல்லாம் சுண்டாகா மேட்ரு. இவங்க எப்போ பேசினதை எடுத்தோம், அண்ணன் சீமானோட ஒரு மேடை பேச்சுக்கே 100-150 கேஸ் போடலாம். அதே போலதான் நம்ம மாமா துரைமுருகனுக்கும் 200-250 கேஸே நம்ம மாமா துரைமுருகனுக்கு போடலாம். அப்படி இருக்கும்போது ஆட்சி மாறும்போது, அதிகாரம் கை மாறும்போது, ஒன்றியத்துல பிஜேபி கிட்ட இருந்து அதிகாரம் பறிக்கப்படும் போது இவங்களை ஈஸியா உள்ள தூக்கி வச்சிடலாம், ஈஸியா ஒடுக்கிடலாம். இவ்வளோ முட்டாளா இருக்காங்களே, அது ஆட்சி மாறும் காட்சி மாறும் அதிகாரம் மாறும், அப்போ ஒடுக்கப்படுவோங்கிற அந்த அறிவு கூட இல்லாம செயல்படுறாங்களே அப்படிங்கிற ஒரு கேள்வி வரலாம். ஆனா இவங்க அவ்வளோ முட்டாள்கள் கிடையாது. இவங்க சாவர்கர் வழியை பின்பற்ற தங்களை முழு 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 மனசோட ஒப்பு கொடுத்துக்கிட்டவங்க. ஏன்னா அதிகாரம் யார் கையில் இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் கவலையே பட மாட்டாங்க, கவலையே பட மாட்டாங்க. அதிகாரம் மாறும்போது நாளைக்கு யார்கிட்ட அதிகாரம் இருக்கோ அவங்க கிட்ட ஒரு பொக்கேவை கொடுத்துட்டு இல்லை ஒரு வாளை கொடுத்துட்டு, இந்த கட்டப்பா இன்றிலிருந்து உங்கள் அடிமை, இந்த அரியாசனமும் கிரீடமும் யார்கிட்ட இருக்கோ அவங்களுக்கு இந்த கட்டப்பா அடிமை, இன்றிலிருந்து உங்கள் சேவகனாக ஆகிறேன், இதுக்கு முன்னாடி ஏதாவது கசப்பான சம்பவங்கள் இருந்தா தாழ்மையுடன் மன்னிக்க வேண்டுகிறேன்னு பொசுக்குன்னு காலை உளுந்து தொட்டு கும்பிட்டு அடிமை சாசனத்தை எழுதி கொடுத்துட்டு வர சாவர்கரோட வழியை பின்பற்றுறவங்க தான் நம்ம நாம் தமிழர் கட்சி தம்பிகளோட அண்ணன் சீமானோ தம்பிகளோட மாமா சாட்டை துரைமுருகனும். உண்மையான பேச்சுரிமை, கருத்துரிமை, ஊடக சுதந்திரத்தை நாம பாதுகாக்கணும், அதுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, வரவேற்கிறோம். ஆனா உண்மையிலேயே கருத்துரிமையும் பேச்சுரிமையும் ஊடக சுதந்திரத்துக்காகவும் தான் இவங்க கைது செய்யப்படுறாங்களா அப்படின்னா, இவங்க பார்க்குற மாமா வேலைக்கு, அதாவது மாண்புமிகு மானமிகு வேலைக்காக இவங்க கைது செய்யப்படுறாங்க. இவங்களுக்கும் இந்த கருத்து சுதந்திரத்துக்கும் இவங்களுக்கும் பேச்சுரிமைக்கும் இவங்களுக்கும் ஊடக சுதந்திரத்துக்கும் எதுக்குமே துளியூண்டு நாம் தமிழர் கட்சி சம்பந்தப்பட்டவங்களுக்கு இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. சமூக வலைதளங்கள் என்ன பண்றாங்கன்னா, நாம் தமிழர் கட்சி திமுக தலைவரை அவதூறு பரப்பிடுச்சா, அசிங்கப்படுத்திடுச்சா, அப்போ உடனே திமுக உடன்பிறப்புகள் என்ன பண்ணணும், நாம சீமானோட தலைவரை அவதூறு பண்ணணும், இழிவுபடுத்தணும், அசிங்கப்படுத்தணும்னு யாரை பண்றாங்க அப்படின்னா, ஒட்டுமொத்த தமிழ் தேசியத்தின் ஒரே தலைவனா இருந்த வீர மரணம் அடைஞ்ச மேதகு தலைவர் பிரபாகரன் அவர்களை இழிவுபடுத்துற வேலையை, கொச்சைப்படுத்துற வேலையை தொடர்ந்து திமுக இணையதளவாசிகள், தங்களை முற்போக்குவாதிகள்னு காட்டிக்கிற இணையதளவாசிகள் வந்து மேதகு அவர்களோட உருவப்படத்தை போட்டு அவரை கேலியா சித்தரிக்கிறது, அவரை ஒரு கார்ட்டூன் மாதிரி சித்தரிக்கிறது, அவரை உருவை கேலி பண்றது, நீ எங்களோட தலைவனை கொச்சப்படுத்திட்டியா, நாங்க உங்களோட தலைவனை கொச்சப்படுத்துறோம் அப்படின்னு ஒரு வெற்று வாதத்தை, ஒரு போலியான வாதத்தை வைக்கிறது. இது எப்படி எந்த தமிழனும் அனுமதிப்பான் அப்படிங்கிறதான் நம்மளோட கேள்வி. திமுக தலைவர் கலைஞர் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியோட சீமானோட தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களா? யார் சொன்னா உங்களுக்கு? இது திமுக உடன்பிறப்புகளுக்கு, சோ கால்டு முற்போக்குவாதிகளுக்கு தெரியாதா? மேதகு பிரபாகரன் அவர்கள் வந்து தமிழ் பேரினத்தின் தலைவன், தமிழ் தேசிய இனத்தின் தலைவன் மேதகு பிரபாகரன். அவரை போயிட்டு ஒரு கட்சி நடத்துற ஒரு பிழைப்புவாதியா இருக்கிற, காசுக்கு விலை போற, பிஸ்கெட்டுக்கு கொலைக்கிற நாம் தமிழர் கட்சி தம்பிகளோட அண்ணனா இருக்கிற சீமானோட தலைவர் அப்படின்னு திமுக உடன்பிறப்புகளும் சோகால்டு முற்போக்குவாதிகளும் சித்தரிக்கிறதோட நோக்கம் என்ன?
சீமானும் நான் ஆமக்கறி சாப்பிட்டேன், தலைவர் குண்டா இருக்காருன்னு சொன்னேன், அங்க போய் அவர் எனக்கு சாம்பார் ஊற்றி விட்டாரு, இட்லி கறி போட்டு விட்டாரு, நான் தொட்டு நக்கிட்டு வந்தேன், நாங்கள் ரெண்டு பேரும் பேசினோம், AK-74 சுட்டேன் அப்படின்லாம் தொடர்ந்து தமிழ் தேசியத்தையும் மேதகு பிரபாகரன் அவர்களையும் நாம் தமிழர் கட்சியே அவரை அவமானப்படுத்தி இழிவுபடுத்திக்கிட்டு தான் வருது தொடர்ந்து. அவரை ஒன்றும் தூக்கி கொண்டாடிக்கிட்டெல்லாம் வரல சீமானோ நாம் தமிழர் கட்சியோ. சீமானும் அதே வேலையை தான் பண்றாரு. சீமானுக்கு எது கவுண்டர் கொடுக்குறேன், எதிர்த்தாக்குதல் பண்றேன்னு திமுக அணியினரும் திமுக இணையதள ஆதரவாளர்களும் சோகால்டு முற்போக்குவாதிகளும் மேதகு பிரபாகரன் அவர்களை அவமானப்படுத்த வேண்டிய நோக்கம் என்ன? ரெண்டு பேரும் ஒரே புள்ளியில இந்த இடத்துல இணையறீங்களே, அதுக்கான நோக்கமும் காரணமும் என்ன? இந்த இடத்துல எங்களுக்கு வலுவான சந்தேகம் எழுது. நாம் தமிழர் கட்சியா இருக்கட்டும், திமுக இணையதளவாசிகளா இருக்கட்டும், முற்போக்குவாதிகளா தங்களை காட்டிக்கிறவங்க, இவங்களுக்கு எல்லாருக்கும் சேர்த்து நம்ம ஒண்ணு சொல்றோம். நாம் சுரண்டலுக்கு எதிரானவர்கள், நம் கொள்கை மார்க்சியம். நாம் ஒடுக்குமுறைகளுக்கு எதிரானவர்கள், நம் கொள்கை அம்பேத்கரியம். நாம் பகுத்தறிவு சிந்தனையாளர்கள், ஆதிக்கத்திற்கு எதிரானவர்கள், நமது கொள்கை பெரியாரியம். நாம் விடுதலை வேட்கை கொண்டவர்கள், நமது கொள்கை தமிழ் தேசியம். இதுல இந்த கொள்கையோட தலைமைய தலைவர்களை யார் விமர்சனம் பண்ணாலும், யார் அவதூறு பரப்பினாலும், யார் இழிவுபடுத்தி பேசினாலும், இழிவா சித்தரிச்சாலும் அவர்கள் எளிய மக்களின் விடுதலைக்கான விரோதிகளே. யாரா இருந்தாலும் சீமான் சொல்ற மாதிரி அவங்கள நாங்க தலைவரா ஏத்துப்போம், எங்க ரத்தவன் மத்தவன் அப்படின்லாம் பேசுறதுக்கு இல்லை. நாங்க எளிய மக்களின் விடுதலை விரும்பிகள், எளிய மக்களுக்கானவர்கள். நாலு கொள்கைகளையும் சித்தாந்தத்தையும் கொச்சைப்படுத்துறவர்கள் எளிய மக்களின் சுதந்திரம் மற்றும் விடுதலைக்கு எதிரானவர்கள். அவ்வளவுதான் நம்மோட நிலைப்பாடு. இத திமுக ஆதரவாளர்களுக்கும் நாம சொல்லிக்கிறோம், நாம் தமிழர் கட்சியோட தம்பிகள், அண்ணன்கள், மாமாக்கள் எல்லாருக்கும் சொல்லிக்கிறோம். கட்சிகள் கடந்து கொள்கைகளை, சித்தாந்தங்களை தலைமையாக கருதுவோம். என்றும் மக்கள் பக்கம் நிற்போம். அதுவே அறம். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.